வணக்கம். பணத்தை பத்தி நாம வச்சிருக்கிற பல நம்பிக்கைகள் நாம சின்ன வயசுல இருக்கும்போதே நமக்கே தெரியாம உருவாகிடுது.
ஆமா.
இன்னைக்கு நாம அந்த அஸ்திவாரத்தையே கொஞ்சம் அசைச்சு பார்க்க போறோம். அதுக்கு நாம பயன்படுத்த போற கருவி டாக்டர் வெயின் டயர் எழுதின ஒரு குழந்தைகள் புத்தகம்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, புத்தகத்தோட பேரு It's Not What You've Got. குழந்தைகளுக்கான பணம் மற்றும் செழிப்பு பத்தின 10 பாடங்கள்னு இதுல இருக்கு. ஆனா இந்த எளிய பாடங்களுக்கு பின்னாடி பெரியவங்களான நாம பணத்தோட வச்சிருக்கிற சிக்கலான உறவை சரி பண்ணக்கூடிய ஆழமான விஷயங்கள் இருக்கு.
நிச்சயமா. ஆசிரியர் அவரோட முன்னுரையில ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார்.
என்ன அது?
பணத்தை பத்தின நம்ம எண்ணங்கள் தான் நம்மளோட இலக்குகள், உறவுகள், ஏன் நம்ம சந்தோஷத்தையே தீர்மானிக்குதுன்னு சொல்றாரு.
ஓ,
அதனால குழந்தைகளுக்காக எழுதப்பட்ட இந்த 10 பாடங்கள்ல பெரியவங்களான நமக்கு என்ன இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இதுதான் நம்மளோட நோக்கம்.
அருமை. அப்போ முதல் கட்டமா பணத்துக்கும் நம்ம சுயமதிப்புக்கும் இருக்கிற அந்த தப்பான முடிச்சு அவிழ்க்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல் பாடமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்க வச்சிருக்கிற பொருள்கள் நீங்க இல்ல.
You're not what you've got.
ஆமா, புத்தகம் சொல்லுது, உங்ககிட்ட இருக்கிற பொம்மை, Dress, car எல்லாம் ஜாலியான விஷயங்கள் தான். ஆனா அதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்மள சுத்தி இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துட்டா மிச்சம் என்ன இருக்கும்?
நம்மளோட குணம், நம்மளோட உள்ளிருக்கும் விஷயங்கள் தான்.
கரெக்ட். ஆனா இது கேட்க நல்லா தான் இருக்கு. நாம வாழ்ற உலகம் நம்ம பிராண்டட் துணியும் ஓட்டுற காரையும் வச்சுதானே நம்மள மதிப்பிடுது.
நீங்க சொல்றதுதான் இன்னைக்கு இருக்கிற பெரிய சவால். உளவியல்ல இத சிம்பாலிக் கன்சம்ஷன்னு சொல்லுவாங்க.
ஓ, அப்படின்னா?
அதாவது நாம ஒரு பொருளை அதோட பயன்பாட்டுக்காக மட்டும் வாங்குறதில்ல, அது சமூகத்துல நமக்கு கொடுக்கிற ஒரு அடையாளத்துக்காகவும் வாங்குறோம்.
ஆமா, உண்மைதான்.
இந்த புத்தகம் அந்த மாயையை உடைக்குது. அதுக்கு தொடர்புடைய மூணாவது பாடத்தையும் பாருங்க. மத்தவங்க கிட்ட என்ன இருக்குங்கிறது முக்கியம் இல்ல.
It doesn't matter what they have.
ஆமா, நம்மள மத்தவங்களோட ஒப்பிடுறது தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளி. இது நம்ம நேரத்தையும் சக்தியும் வீணடிக்கிற ஒரு மனநோய் மாதிரி.
ஆமா, புத்தகம் சொல்லுது, எப்பவுமே உங்களை விட அதிகமா வச்சிருக்கிறவங்களும் இருப்பாங்க, கம்மியா வச்சிருக்கிறவங்களும் இருப்பாங்க. பொறாமப்பட்டா குழப்பம்தான் மிஞ்சும். இந்த ஒப்பீட்டு மனநிலையிலிருந்து வெளியே வர்றது எப்படி? அதுதான் இங்க உண்மையான கேள்வி.
அதுக்கு தான் ஐந்தாவது பாடம் பதிலா வருது.
அது என்ன?
பணம் சந்தோஷத்தை உருவாக்காது. Money does not create happiness.
இது நாம அடிக்கடி கேட்கிற விஷயம்தான்.
ஆமா, ஆனா இதோட உளவியல் ஆழம் ரொம்ப முக்கியம். பொருளாதார நிபுணர்கள் இத ஹெடானிக் ட்ரெட்மில்னு ஒரு கான்செப்ட் மூலமா விளக்குவாங்க.
ஹெடோனிக் ட்ரெட்மில்.
ஆமா, அதாவது நமக்கு சம்பளம் ஏற ஏற நம்ம ஆசைகளும் அதிகமாகிட்டே போகும். புது கார் வாங்கும்போது வர சந்தோஷம் கொஞ்ச நாள்ல போயிடும்.
உடனே அடுத்து இன்னும் பெரிய கார் வாங்கணும்னு தோணும்.
அதேதான், இது ஒரு முடிவே இல்லாத ஓட்டம். ஆனா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, உண்மையான மனநிறைவுங்கிறது உறவுகள், அன்பு, சிரிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் இருக்கு.
அதுக்கு விலை கொடுக்க தேவையில்லை.
ஒரு பைசா கூட தேவையில்ல.
அப்போ நம்மளோட உண்மையான மதிப்பு நம்ம கிட்ட இருக்கிற பொருள்கள்ல இல்ல, நம்மளோட குணங்கள்ல, நம்ம உறவுகள்ல தான் இருக்குன்னு இந்த முதல் பகுதி ஆணித்தரமா சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க.
புத்தகத்துல ஒரு கேள்வி இருக்கு. உங்க உண்மையான நண்பர்கள் நீங்க என்ன வச்சிருக்கீங்கன்னு பாக்குறாங்களா, இல்ல நீங்க யாருன்னு பாக்குறாங்களான்னு.
இது ரொம்ப அடிப்படையான, ஆனா நம்ம அடிக்கடி மறக்கிற ஒரு கேள்வி.
சரி, சுய மதிப்பை உடைமைகளிலிருந்து பிரிக்கிறது முதல் படி. ஆனா அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத போது அந்த தத்துவத்தை பின்பற்றுவது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
கண்டிப்பா.
அதனால தான் புத்தகம் அடுத்ததா ரொம்ப நடைமுறைக்குரிய நிதி பழக்கங்களை பத்தி பேசுது. பாடம் 2, உங்கள் வரவுக்குள் வாழுங்கள்.
Live within your means.
இது நம்ம தாத்தா பாட்டி காலத்திலிருந்து சொல்றதுதான். ஆனா இன்னைக்கு இருக்கிற விலைவாசி உயர்வு, சமூக அழுத்தங்கள் மத்தியில இது சாத்தியமா? இது ஒரு காலாவதியான ஆலோசனையா?
இது ஒரு அருமையான கேள்வி. புத்தகம் இத ஒரு தடையா சொல்லல, ஒரு அடித்தளமா சொல்லுது.
ஓகே.
நீங்க சம்பாதிக்கிறதை விட அதிகமா செலவு பண்ணாதீங்க. உங்களுக்கு சொந்தமில்லாத பணத்தை, அதாவது கடனை பயன்படுத்துறது ஒரு பெரிய தவறா இருக்கலாம்னு எச்சரிக்குது.
சரி.
ஆனா இது பெரிய கனவு காணக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. புத்தகம் ஒரு அழகான சமநிலையை முன்வைக்குது.
அது என்ன சமநிலை?
இந்த நிமிஷத்துல உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை ஏத்துக்கோங்க. ஆனா நீங்க அடைய விரும்புறத நோக்கி உழைங்க.
ஓ, அதாவது இன்றைய யதார்த்தத்தை ஏத்துக்கிட்டு நாளைய கனவுக்காக திட்டமிடுறது.
அதேதான். இதுதான் ஒரு திடமான நிதி அடித்தளத்தை அமைக்கும்.
இது 9வது பாடத்தோட ரொம்ப அழகா இணையுது.
எது அது?
நீங்க சம்பாரிச்சீங்க, அதை அனுபவிங்க. You earned it, enjoy it.
ஆமா ஆமா, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடம்.
எனக்கும் தான். ஏன்னா பல சமயம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை செலவு பண்ணும்போது ஒருவித குற்ற உணர்வு வரும்.
இல்லனா சேமிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு வாழ்க்கைய அனுபவிக்காம விட்டுடுவோம்.
கரெக்ட்.
அந்த குற்ற உணர்வு மனநிலையும் இந்த புத்தகம் உடைக்குது. நீங்க சம்பாதிச்சதுக்காக பெருமைப்படுங்க, ஒருபோதும் குற்ற உணர்ச்சியோட இருக்காதீங்கன்னு சொல்லுது. அதே சமயம் தேவைப்படுறவங்களுக்கு உதவலாம், அது ஒரு தாராளமான செயல்னு சொல்லுது. ஆனா முதல்ல உங்க உழைப்பின் பலனை நீங்க அனுபவிக்கணும்.
இதுல ஒரு ஆரோக்கியமான சுய அன்பு இருக்கு.
ஆமா, சம்பாதிப்பதற்கும் சேமிப்பதற்கும் செலவு செய்வதற்கும் பகிர்வதற்கும் ஒரு சமநிலையை உருவாக்க இது உதவுது.
புத்தகத்துல இருக்கிற உங்க சொந்த பணத்துல ஏதாவது வாங்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்ற கேள்வி அந்த உழைப்புக்கும் திருப்திக்கும் உள்ள தொடர்பை நல்லா புரிய வைக்குது.
உண்மைதான். நாம சம்பாதிச்ச பணத்துல வாங்குற ஒரு சின்ன பொருளுக்கு கூட ஒரு தனி மதிப்பு இருக்கு.
சரி, இப்போ நிதி பழக்கங்களிலிருந்து இதற்கெல்லாம் அடிப்படையா இருக்கிற மனநிலைக்கு போவோம்.
ஓகே, போகலாம்.
இப்போதான் இந்த ஆய்வு இன்னும் ஆழமாகுது. பாடம் 4 சொல்லுது, நீங்க விரும்புறத பெறதுக்கான சக்தி உங்ககிட்ட இருக்கு.
You have the power to get what you want.
இது ஏதோ பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி மேலோட்டமா தெரியலாம். ஆனா புத்தகம் இல்லாத ஒன்றிலிருந்து எதையாவது உருவாக்கும் உங்கள் மனதின் சக்தி பத்தி பேசுது.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வெறும் நேர்மறை சிந்தனை கிடையாது. இது உளவியல்ல செல்ஃப் எஃபிகசி அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தோட தொடர்புடையது.
Self efficacy.
ஆமா, அதாவது ஒரு விஷயத்த நம்மால சாதிக்க முடியும்னு நாம முழுசா நம்புறது. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க அடைய விரும்புற விஷயங்களை ஒவ்வொரு சின்ன விவரத்தோடையும் கற்பனை பண்ணி பாருங்கன்னு சொல்லுது.
ஓ, விஷுவலைஸ் பண்ண சொல்றீங்க.
அதேதான். நீங்க ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சா உங்க ஆபீஸ் எப்படி இருக்கும், உங்க முதல் கஸ்டமர் யாரு, இப்படி கற்பனை செய்ய சொல்லுது.
அந்த முதல் வருமானம் வரும்போது எப்படி உணர்வீங்கன்னு கூடவா?
ஆமா, இந்த மன ரீதியான ஒத்திகை உங்க மூளைய அந்த இலக்க நோக்கி தயார்படுத்துது. இது வெறும் மந்திரம் இல்ல, இது ஒரு மனப்பயிற்சி.
இந்த மனநிலை தான் பாடம் 4, ஒருத்தரை தன்னோட சொந்த கனவுகளை பின்தொடர பாடம் 7 தைரியம் கொடுக்குது.
Correct. Follow your own dreams.
நம்மள பல பேர் அப்பா அம்மாவுக்காகவோ சமுதாயத்துக்காகவோ இல்ல அதிக சம்பளத்துக்காகவோ ஒரு வேலையை தேர்ந்தெடுப்போம்.
இந்த வேலைக்கு சம்பளம் கம்மி, இல்ல அந்த வேலை தான் உனக்கு நல்லதுன்னு நிறைய அறிவுரைகள் வரும்.
ஆமாம்.
மிகச்சரி. ஆனா புத்தகம் ரொம்ப தெளிவா சொல்லுது, பணம் சம்பாதிக்க நீங்க என்ன செய்றீங்கங்கிறது உங்க முடிவு. இது உங்க வாழ்க்கை, நீங்க போற பாதையை நீங்க தான் தீர்மானிக்கணும்.
இது ஒருத்தருக்கு தன் வாழ்க்கையின் மீது ஒரு கட்டுப்பாட்டையும் சுதந்திரத்தையும் கொடுக்குது.
நிச்சயமா. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரை ஞாபகப்படுத்துது. அவர் ஒரு பெரிய கம்பெனில நல்ல சம்பளத்துல இருந்தாரு. ஆனா வேலையை விட்டுட்டு ஒரு சின்ன புத்தக கடையை தொடங்கினாரு. ஆரம்பத்துல எல்லாரும் அவரை பார்த்து சிரிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அவர் உன்னை விட குறைவா சம்பாதிச்சாலும் ரொம்ப சந்தோஷமா நிறைவா இருக்காரு. இந்த பாடம் சொல்றது அந்த மன தைரியத்தை தான்.
அந்த பாதையில நாம செய்யற ஒவ்வொரு வேலையும் முக்கியமானதுன்னு சொல்ற ஆறாவது பாடம்.
Every job is important.
ஆமா, அது என்ன ரொம்ப யோசிக்க வச்சுது. சமூகத்துல நாம சில வேலைகளை உயர்வாகவும் சில வேலைகளை தாழ்வாகவும் பார்க்கறோம்.
உண்மை.
ஒரு குழந்தைகள் புத்தகம் இந்த சமூக படிநிலையை இவ்ளோ நேரடியா கேள்வி கேட்கறது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, உங்க கனவுகளை நனவாக்கும் பாதையில நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையையும் ஒரு ஆசிர்வாதமா பாருங்கன்னு இது வழிகாட்டுது.
ஒரு பெரிய நிறுவனத்தோட CEO எவ்வளவு முக்கியமோ,
அந்த நிறுவனத்தை சுத்தமா வச்சுக்கிற துப்புரவு பணியாளரும் அவ்ளோ முக்கியம். ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இயங்காது.
வாவ், இந்த கண்ணோட்டம் நாம செய்யற எந்த வேலையா இருந்தாலும் அதுக்கு ஒரு மரியாதையும் அர்த்தத்தையும் கொடுக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க.
இறுதியா இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான மையமான கருத்துக்கு வருவோம். செழிப்பு.
அபண்டன்ஸ்.
பாடம் 8 உங்களுக்கும் சேர்த்து எல்லாருக்கும் போதுமான அளவு இருக்கு அப்படின்னு சொல்லுது.
There is plenty for everyone including you.
இத நம்ம சமூகத்துல ஆழமா வேரூன்றி இருக்கிற ஒரு நம்பிக்கையை உடைக்குது. அதாவது வெற்றிங்கிறது ஒரு சின்ன கேக் மாதிரி. ஒருத்தர் பெரிய துண்டு எடுத்துட்டா மத்தவங்களுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறோம்.
அதேதான்.
சரியா சொன்னீங்க.
உளவியல்ல இத பற்றாக்குறை மனநிலை, அதாவது ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்னு சொல்லுவாங்க.
பற்றாக்குறை மனநிலை.
ஆமா, இது நம்ம மூளையோட ஒரு பழமையான அம்சம். அதுக்கு பதிலா புத்தகம் முன்வைக்கிற செழிப்பு மனநிலை என்னன்னா, வெற்றிங்கிறது எல்லாரும் பங்கிட்டுக்கக்கூடிய ஒண்ணு.
அது ஒரு ஜீரோ சம் கேம் கிடையாது.
கிடையவே கிடையாது. அன்பு, மகிழ்ச்சி, வாய்ப்புகள், பணம் எல்லாமே பிரபஞ்சத்துல தாராளமா இருக்குங்கிற நம்பிக்கை அது கொடுக்குது.
ஒரு போட்டி நிறைந்த உலகத்துல இந்த செழிப்பு மனநிலைய வளர்த்துக்கிறது எப்படி? இது வெறும் நம்பிக்கையா, இல்ல இதுக்கு ஏதாவது பயிற்சி இருக்கா?
இது ஒரு நல்ல கேள்வி. இதுக்கு தான் 10வது பாடம் பதில் சொல்லுது.
என்னது?
செழிப்புங்கிறது பணத்தை விட மேலானது. Abundance means more than money. இதுதான் இந்த புத்தகத்தோட உச்சகட்ட பாடம்னு நினைக்கிறேன்.
ஆமா, நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் இது ஒன்னா இணைக்குது. செழிப்பு மனநிலைய வளர்க்கறதுக்கு முதல் படி செழிப்புனா என்னன்னு நம்ம வரையறைய மாத்துறதுதான்.
ஓ.
உங்க ஆரோக்கியம் ஒரு செழிப்பு, உங்க நண்பர்கள் ஒரு செழிப்பு, தினமும் சிரிக்க முடியறது ஒரு செழிப்பு. புத்தகம் சொல்லுது, இவைதான் உண்மையான புதையல்.
அப்போ நம்ம வாழ்க்கையில ஏற்கனவே இருக்கிற இந்த பணத்தால் அளவிட முடியாத செழிப்பை நாம கவனிக்க ஆரம்பிக்கணும்.
ஆமா, நீங்க அதை கவனிக்க ஆரம்பிக்கும்போது பற்றாக்குறை மனநிலை தானா உடைய ஆரம்பிக்கும்.
ஆக மொத்தத்துல இந்த ஆய்வு நமக்கு என்ன சொல்லுது? ஒரு எளிய குழந்தைகள் புத்தகத்திலிருந்து நம்மளோட சுயமதிப்பு பொருள்கள்ல இல்ல,
நம்மளோட நிதி பழக்கங்களுக்கு பின்னாடி இருக்கிற மனநிலை தான் முக்கியம்.
உண்மையான செழிப்புங்கிறது நம்ம பேங்க் பேலன்ஸ்ல இல்ல, நம்ம வாழ்க்கையோட தரத்துல இருக்குன்னு கத்துக்கிட்டோம்.
இது பணத்தை பத்தின ஒரு முழுமையான பார்வையை நமக்கு தருது.
ஆமா.
இந்த புத்தகம் குழந்தைகளுக்கு பணத்தால என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாதுன்னு ஒரு தெளிவான வரைபடத்தை கொடுக்குது. உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. ஒரு பெரியவரா பணத்தோட உங்களுக்கான உறவை நீங்க எப்போதாவது நிதானமா உட்கார்ந்து வரையறுத்திருக்கீங்களா?
நல்ல கேள்வி.
உங்களுக்கு செழிப்புனா என்ன? உங்க வங்கி கணக்கை தாண்டி உங்க வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்களை நீங்க உங்க உண்மையான சொத்தா நினைக்கிறீங்க?
இதை இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.